இன்றைய நாளுக்காக கர்த்தர் தந்த பைபிள் வசனம், நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஏசாயா புத்தகத்தில் இருந்து பன்னிரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் நம் இரட்சகரான தேவனில் கிடைக்கும் ஆனந்தத்தையும் அவரால் தரப்படும் வாழ்நீர் ஊற்றையும் குறித்து பேசுகிறது. இரட்சிப்பின் ஊற்றுகள் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவர் வாழ்நீரின் மூலமாக நமக்குத் தந்த ஆனந்தம், அமைதி, நித்திய ஜீவன் ஆகியவற்றைக் குறிக்கிறது. ஒரு ஊற்று என்றால் இடையறாத ஓட்டமாக வரும் நீர். அதுபோல தேவனிடமிருந்து வரும் கிருபை, கருணை, இரட்சிப்பு என்றும் தீராததாகும். மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். இது தேவனுடைய சந்நிதியிலிருந்து வரும் ஆனந்தத்தையும் ஆவியினால் நிறைந்த திருப்தியையும் குறிக்கிறது. உலகம் தரும் மகிழ்ச்சி சுருங்கிப் போகும், ஆனால் தேவன் தரும் மகிழ்ச்சி என்றும் நிலைக்கும். அவர் நம்முடைய பசியையும் தாகத்தையும் தீர்க்கிறார். சங்கீதம் முப்பத்தாறு ஒன்பது. அதாவது தேவனுடைய மக்கள் துக்கமோ பயமோ அல்லாமல் சந்தோஷத்தோடு அவருடைய இரட்சிப்பில் பங்கெடுத்து வாழ்நீரை அனுபவிப்பார்கள் என்பதே இந்த வசனத்தின் வாக்குத்தத்தம். ஜெபம். அன்பு மிகு பரலோக பிதாவே, உம்முடைய இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வதற்கான அருளை எங்களுக்கு தந்ததற்கு நன்றி. எங்களின் ஆன்மீகத் தாகத்தையும் பசியையும் தீர்க்கும் ஒரே மூலமாகிய உம்மை மட்டுமே நாங்கள் நாடுகிறோம். உலகம் தரும் தற்காலிகமான சந்தோஷங்களை விட்டு விலகி உம்முடைய சந்நிதியிலிருந்து வரும் நிலையான ஆனந்தத்தில் எப்போதும் வாழச் செய். இன்று எங்கள் வாழ்க்கையின் எல்லா குறைகளையும் பயங்களையும் சுமைகளையும் நீக்கி உமது இரட்சிப்பின் நீரால் எங்களை சுத்தமாக்கி ஆனந்தமாக்கி பலப்படுத்தி நடத்தும் கிருபையை தாரும். இவை யாவையும் எங்கள் இரட்சகராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.